நமோ நாராயணா. புரட்டாசி மாசம் இந்த மாசம் 17ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. புரட்டாசி சனிக்கிழமை விரதம் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? தெரியாதவங்களுக்காக இந்த பதிவு. நான் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா திருச்சியில இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்துக்கு போயிருந்தேன். போயிருந்த வகையில எனக்கு என்ன நடந்ததுன்னா, அங்க இருக்கிறவங்க சொற்பொழிவு கொடுத்ததை நான் உங்களுக்கு சொல்றேன். புரட்டாசி மாதம் சனிக்கிழமை விரதங்கிறதுக்கு என்னென்ன காரணம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை பெருமாளுக்கு விரதம் இருந்தா அல்லவை நீங்கி நல்லவை சேரும், வளமான வாழ்வு வசப்படுங்கிறது நம்பிக்கைங்க. அப்படி இருக்கும்போது புரட்டாசி சனிக்கிழமை நாட்கள்ல பெருமாளுக்கு விரதம் இருந்தால் அல்லவை நீங்கி நல்லவை சேரும், வளமான வாழ்வு தரும். புதனின் அதிதேவதையாக பிரித்திய தேவதையாகவும் இருப்பவர் மகாவிஷ்ணு. ஆக மகாவிஷ்ணு அருள் பெற உகந்த மாதமா புரட்டாசி மாதம் இருக்குங்க. புரட்டாசி மாதத்துல வழிபாட்டுக்கும் மற்றொன்று காரணமும் உண்டு. சனி பகவான் புரட்டாசி மாதத்தில் அவதரித்தவர். எனவே சனி பகவான்களால் விளையும் கெடுபலன்களை குறைப்பதற்காக காக்கும் கடவுள் சனிக்கிழமை விரதம் வழக்கமாக தொடங்குதுங்க. அப்படி இருக்கும்போது வருடம் முழுவதும் சனிக்கிழமை விரதம் இருக்க தவறியவர்கள் புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருந்தால் ஆண்டு முழுவதும் இருந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தாங்க இந்த. அப்படி விரதம் இருக்கிறவங்க சனிக்கிழமை காலையில எழுந்திரிச்சு குளிச்சு பெருமாளுக்கு படத்துக்கு முன்ன விளக்கேத்தி துளசி இலை சேர்த்த தீர்த்தமும் ஒரு சொம்புல ஊத்தி வச்சு அதுக்கு நீர் அருந்த வேணும். சிறிதளவு விரதம் துவங்க வேண்டும். அப்புறம் விஷ்ணு புராணம், 4000 திவ்ய பிரபந்தம், நான் வெங்கடேஸ்வர ஸ்தோத்திரம், விஷ்ணு சமஸ்காரம் உள்ளிட்ட படிச்சுட்டு இருந்தாலே அந்த விஷ்ணு பகவானோட அருள் கிடைக்கணும். மதியம் எளிய உணவு சாப்பிடலாம். மாலையில பெருமாள் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் ஏற்றி வழிபடவும் வேணும். வசதி உள்ளவங்க புரட்டாசி கடைசி சனியன் பெருமாளுக்கு சக்கரை பொங்கல், புளியோதரை படைச்சு தானம் செய்யலாம். விரதம் மேற்கொண்டால் சனி கிரக தோஷமும், குறிப்பா சொல்ல போனா சனிக்கிழமையில ஏற்படக்கூடிய கெட்ட பலன்களும் அகல வறுமை நீங்கி செல்வம் பெருக்குங்கிறது தான் இந்த புரட்டாசி மாதத்துல நம்மளுக்கு பெருமாள் கொடுக்கிற ஐதீகமா இருக்கும்னு இந்த கோவில்ல குருக்கள் வந்து எல்லாருக்கும் அந்த ஒரு மைக் மாதிரி போட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை நான் கேட்டுட்டு இருந்தேன். நம்மளும் சொல்லலாமே அப்படின்னு தான் நான் உங்களுக்காக சொல்றேன். அது மட்டும் இல்லாம 7 வாரம் 7 சனிக்கிழமை நம்ம கடைபிடிக்கிற விரத மகிமை என்னங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். அனைத்து புரட்டாசி சனிக்கிழமையிலும் விஷ்ணு பக்தர்கள் விரதம் இருந்து கடைபிடிக்கிறது. சில மாதமும் முழுவதும் ஒரு விரதத்தை கடைபிடிப்பாங்க. அப்படி இருக்கும்போது அசைவ உண்ணம் உண்ணாம, இந்த புகைப்பிடித்தல், மது அருந்தாம சைவ உணவுகளை சார்ந்து புரட்டாசி மாதத்துல ஒவ்வொரு சனிக்கிழமையும் மாவிளக்கு, அரிசி மாவு, வெல்லம், சர்க்கரை தீபம் ஏற்படுத்தவும் மாவிளக்கு மூலமாகவும் பாலாஜி விஷ்ணு பக்தர்களை புன்னகைப்பதா ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க. அவசியமான அனைத்தையுமே வந்து துறந்து அது மட்டும் அசுத்தங்கள் நீங்கி நம்பப்படுறதா இந்த வாழ்க்கையில புரட்டாசி மாத சனிக்கிழமைகளை விடப்பம் கடைபிடிக்கிறதுனால வெங்கடேச பெருமாளோட வழிபடுவதும் சனிக்கிழமை அவருக்கு பிடிச்ச அஷ்டதிக்கும் பாலாருக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நல்லது. நல்ல ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி இருக்கும். சனியின் எதிர்மறை விளைவு குறைக்கிற ரொம்ப குறையும். ஒட்டுமொத்த வாழ்வும் செழுமைப்படக்கும். அது இல்லாமல் மோட்சத்தை தேடி நம்ம அலைய தேவையில்லை, அந்த மோட்சம் நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறத அந்த சனிக்கிழமையோட 7 வாரம் சனிக்கிழமை விரதம் இருந்தா அந்த 7 மலையான நம்ம 7 மலையிலேருந்து இறங்கி நம்ம கூடவே வருவாரு அப்படிங்கிறது இந்த ஒரு அகிமை தான் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம ஹனுமான் வந்து இந்த மாதிரி விரதம் இருக்கிறதுனால ஹனுமானுக்கும் அந்த அந்த சேவை நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இவர் சொல்லிட்டு இருந்தாரு. புரட்டாசி மாதத்துல ஒரு உண்மையான காலநிலவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிலும் மழையும் ஓரளவுக்கு கணிசமா இருக்கும். இன்னொரு காரணமும் இருக்கு. புரட்டாசி மாதத்துல வெயிலும் மழையும் கலந்து வரக்கூடிய மாதமா இருக்கும். அந்த சமயத்துல சீதோசன நிலை மாறி நம்ம உடம்புக்கு ரொம்பவும் கெடுதல் கொடுக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் நடக்கும். அந்த சமயத்துல நாம அசைவ உணவை தவிர்த்து சைவ உணவுல இருக்கும்போது நம்ம உடம்போட பல மாற்றங்களுக்கு நல்லது நடக்குங்கிறது தான் இந்த அறிவியல் ரீதியாகவும் இருக்கிற ஒரு உண்மைங்க. அது மட்டும் இல்லாம புரட்டாசி மாதம் நம்ம அனைவரும் நினைவுக்கு வருது கோவிந்தா என்ற திருநாமமே. அதுலயும் புரட்டாசி சனிக்கிழமை ஏழை எளிய பெருமக்கள் திருநாமங்களை இட்டு மஞ்சள் ஆடை அணிஞ்சு பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு அந்த மாதம் முழுவதும் சர்வீக உணவுகளை மட்டுமே சாப்பிட்டு மாதத்தில் ஏதோ ஒரு சனிக்கிழமை தங்களால் இயன்ற அளவுக்கு பெருமாளுக்கு படையல் போட்டு வீட்டுல கோவிந்தா கோவிந்தாங்கிற அந்த கோஷம் எழுப்புவாங்க. அந்த கோஷம் எழுப்பி நம்ம பெருமாளை கூப்பிட்டு நம்ம கும்பிடுற மாதமாகவும் இருக்கக்கூடியதுதான் இந்த புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் திருமாலுக்கு மட்டும் இல்ல, அவரை காணும் கருத்தும் அண்மை சகோதரர் துர்க்கைக்கும் உகந்த மாதம் தான் அந்த சனிக்கிழமை பெருமாளுக்கான. அது மட்டும் இல்லாம கால் சற்று முன்னுகள் எண்ணி பார்த்து உகந்த மாதமும் இந்த பெருமாளுக்கான புரட்டாசி மாதம் தான். இந்த மாதத்துல பெருமாளை பத்தி பெருமாள் கோவில்களையும் அங்க இருக்கிற பக்தர்கள் நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு பல இன்னல்கள் தீர்ந்து துன்பங்கள் நீங்கி வளமை சேர்க்குங்கிறது தான் இந்த புரட்டாசி மாத பலனா சொல்லப்படுதுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அப்படி நான் சொன்னதுல மீறி உங்களுக்கு ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓம் நமோ நாராயணா.